அதிகாரம் நாற்பத்தி ஆறு.
ஆறு சேராமை.
சிற்றினம் சேராமை. ராகம் உசேனி, தாளம் ஆதி.
ராகம் உசேனி, ஆதி ஆதி.
ஆரோகணம்.
ஆரோகணம்.
சரி க ம ப நி த நி சா. அவரோகணம்.
அவரோகணம்.
சா நி த ப ம ப ம க ரி சா. சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுற்றமாய் சூழ்ந்து வீடும். நிலத்தியல் பால் நீ திரிந்தற்றாகும் மாந்தருக்கு இனத்தியல்பதாகும் அறிவு. மனத்தானாம் மாந்தர் புணர்ச்சி இனத்தானாம் இன்னான் என படும் சொல். மனத்துளது போல காட்டி ஒருவருக்கு இனத்துளதாகும் அறிவு. மன தூய்மை செய்வினை தூய்மை இரண்டும் இன தூய்மை தூவாவரும். மனம் தூயார் கெச்சம் நன்றாகும், இனம் தூயார்க்கு இல்லை நன்றாக வினை. மனநலம் மண்ணுயர்க்கு ஆக்கம் இனநலம் எல்லா புகழும் தரும். மனநலம் நன்குடையராயினும் சான்றோர்க்கு இன நலம் ஏமா புடைத்து. மனநலத்தின் ஆகும் மறுமை மற்றதும் இனநலத்தின் ஏமா புடைத்து. நல்லினத்தினூங்கும் துணையில்லை தீயினத்தின் அல்லற்படுப்பதுவும் இல். சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுற்றமாய் சூழ்ந்து வீடும்.